வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் விமானத்திலிருந்து வெளியே பாய்ந்த பயணியால் பரபரப்பு. உலக அளவில் ஊழல் குறைவாக உள்ள நாடுகளின் பட்டியல் வெளியானது. பிரான்சை அச்சுறுத்தும் குரங்கம்மை, அதிகரிக்கும் நோய் தொற்றாளர்கள். சுவிஸில் சட்டவிரோத குடியேறியை கைது செய்ய முயன்ற போலீசார் காயம். நிறுவனங்களை அச்சுறுத்தி கப்பம் பெற்ற 4 ரஷ்ய ஹேக்கர்கள் கைது. உலகை மூன்றாம் உலகப் போருக்குள் இழுக்க உக்ரைன் திட்டம், ரஷ்ய உளவுத்துறை தகவல். சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தும் ட்ரம்ப், கண்டனம் தெரிவித்த போப். உக்ரைன் ஒரு நாள் ரஷ்ய பகுதியாக ஆகலாம், ட்ரம்ப் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். பிரான்சில் விமானத்திலிருந்து வெளியே பாய்ந்த பயணியால் பரபரப்பு. பிரான்சில் புறப்பட தயாராக இருந்த விமானம் ஒன்றிலிருந்து பயணி ஒருவர் வெளியே பாய்ந்த சம்பவம் ஒன்று ஓர்லே விமான நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. ஏர்பஸ் 320 விமானம் ஒன்று பாரிஸிலிருந்து மேட்ரிட் நகரங்களுக்கிடையே பயணிக்க தயாராகிக் கொண்டிருந்தது. அதன்போது பயணி ஒருவர் விமான பணிப்பெண் ஒருவரை தாக்கிவிட்டு அவசர காலத்தின் போது பயன்படுத்தப்படும் கதவினை தள்ளிக்கொண்டு வெளியே பாய்ந்துள்ளார். இந்த தகவலை பாரிஸ் விமான நிலையத்துக்கான கட்டுப்பாட்டகம் ஞாயிற்றுக்கிழமை உறுதி செய்துள்ளது. மேற்படி செயலுக்குரிய காரணம் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. உலக அளவில் ஊழல் குறைவாக உள்ள நாடுகளின் பட்டியல் வெளியானது. உலக அளவில் ஊழல் குறைவாக உள்ள நாடுகளின் பட்டியலில் டென்மார்க்கும் பின்லாந்தும் முதல் 2 இடங்களை பிடித்துள்ளன. சிங்கப்பூர் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பு நோக்கும் போது கடந்த ஆண்டு சிங்கப்பூர் 2 இடங்கள் முன்னேறியது. 2023ஆம் ஆண்டில் நாடு 5வது இடத்தில் வந்தது. பொதுத்துறையில் பதிவாகும் ஊழல் சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு ஊழல் அற்ற நாடுகளை அமைப்பு தரவரிசைப்படுத்துகிறது. 2010ஆம் ஆண்டுக்கு பிறகு முதன்முறையாக ஆசிய பசிபிக் நாடுகளில் நியூசிலாந்தை முந்திக்கொண்டு சிங்கப்பூர் முதலிடத்தை பிடித்தது. அமைப்பின் பட்டியலில் முதல் 10 இடங்களை பிடித்த ஒரே ஆசிய நாடும் சிங்கப்பூர் தான். பிரான்சை அச்சுறுத்தும் குரங்கம்மை, அதிகரிக்கும் நோய் தொற்றாளர்கள். பிரான்சில் குரங்கம்மை தொற்றாளர்கள் அதிகளவில் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார பிரிவினர் தெரிவித்துள்ளனர். ஜனவரி 1ஆம் தேதி முதல் இதுவரை 10 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் இல்து பிரான்ஸ் மாகாணத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். பிரெஞ்சு சுகாதாரத்துறை வெளியிட்ட தகவல்களுக்கு அமைய கிளேட் 1B என்னும் குரங்கம்மையின் திரிபு தொற்று ஜனவரி 1 முதல் பிப்ரவரி 4ஆம் திகதி வரையான நாட்களில் 24 வயது முதல் 44 வயது வரையுள்ள 10 பேருக்கு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களில் 8 பேர் இல்து பிரான்ஸ் மாகாணத்தை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. தொற்று பரவலுக்குரிய காரணம் குறித்து ஆராயப்பட்டு வருகிறது.
சுவிஸில் சட்டவிரோத குடியேறியை கைது செய்ய முயன்ற போலீசார் காயம். சந்தேக நபர் ஒருவரை கைது செய்ய முயன்ற 2 போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்துள்ளதாக பேர்ன்ஸ் போலீசார் தெரிவித்துள்ளனர். பம்ப்ளிஸ்டாஸில் திங்கட்கிழமை காலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பணியில் இருந்த போலீசார் ஒருவரின் நடத்தை மீது சந்தேகம் கொண்டு சோதனையிட முயன்றனர். அவர் கால்நடையாக தப்பிச் சென்ற நிலையில் போலீசார் அவரை விரட்டிச் சென்று கைது செய்ய முயன்றனர். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போலீசாரை தாக்கியுள்ளார். இந்த சம்பவத்தில் 2 போலீசாரும் படுகாயமடைந்தனர். பெப்பர் ஸ்ப்ரேயை பயன்படுத்தி சந்தேக நபரை கைது செய்த போலீசார் அவரிடம் விசாரணைகளை நடத்திய போது 26 வயதுடைய அவர் துனிசியாவைச் சேர்ந்தவர் என்றும் பிரான்சில் பதிவு செய்திருந்த அவர் சுவிட்சர்லாந்தில் சட்டவிரோதமாக தங்கியிருந்தார் என்பதும் தெரியவந்துள்ளது. நிறுவனங்களை அச்சுறுத்தி கப்பம் பெற்ற 4 ரஷ்ய ஹேக்கர்கள் கைது. 17 சுவிஸ் நிறுவனங்களை அச்சுறுத்தி கப்பம் பெற்ற ரஷ்ய ஹேக்கர்கள் 4 பேர் தாய்லாந்து போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சைபர் குற்றவாளிகள் சுவிஸ் நிறுவனங்கள் மற்றும் உலகெங்கும் சுமார் 1000 பேரிடமிருந்து 16 மில்லியன் டாலர்களை திருடியுள்ளனர். புக்கெட்டில் பல்வேறு இடங்களில் நடத்தப்பட்ட தேடுதல்களை அடுத்து இவர்கள் கைது செய்யப்பட்டனர் எனவும் இவர்களிடம் 40 இலத்திரனியல் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் தாய்லாந்து போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர்களை நாடு கடத்துமாறு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. உலகை மூன்றாம் உலகப் போருக்குள் இழுக்க உக்ரைன் திட்டம், ரஷ்ய உளவுத்துறை தகவல். ரஷ்யா அல்ல, உக்ரைன் தான் உலகத்தையே மூன்றாம் உலகப் போருக்குள் இழுக்க திட்டமிட்டுள்ளதாக ரஷ்ய உளவுத்துறை பரபரப்பு குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்துள்ளது. உக்ரைன் பால்டிக் கடலில் கப்பல் ஒன்றை ரஷ்ய கடற்படை கண்ணி வெடிகளை பயன்படுத்தி வெடிக்கச் செய்து அந்த பழியை ரஷ்யா மீது போட்டு நேட்டோ நாடுகளை போருக்குள் இழுக்க திட்டமிட்டுள்ளதாக ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. ரஷ்யாவை பால்டிக் பகுதிக்குள் நுழைய விடாமல் தடுக்க நேட்டோ அமைப்பை தூண்டுவதற்காகவே இந்த திட்டம் எனவும் ரஷ்யா கூறியுள்ளது. நேட்டோ அமைப்புடன் மோதல் ஏற்படுமானால் அது அணுவாயுத தாக்குதலுக்கு வழிவகுக்க கூடும் என்றும் ரஷ்யா எச்சரித்துள்ளது. வெளிநாடுகளில் வாழும் ரஷ்ய எதிர்ப்பாளர்களையும் தொழிலதிபர்களையும் உக்ரைன் குறிவைத்துள்ளதாகவும் வெளிநாட்டவர்களை வைத்து அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி அந்த பழியை ரஷ்யா மீது சுமத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் சரமாரியான குற்றச்சாட்டுகளை ரஷ்யா முன்வைத்துள்ளது. சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தும் ட்ரம்ப் கண்டனம் தெரிவித்த போப். மெக்சிகோ, கனடா உள்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் சட்டவிரோத வகையில் புலம்பெயர்ந்து அமெரிக்காவுக்குள் செல்கின்றனர். இதுபோன்ற சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிராக அதிபர் ட்ரம்ப் தலைமையிலான புதிய அரசு கடும் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன்படி அவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருகிறது. இந்தியா, கனடா, மெக்சிகோ உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த சட்டவிரோத குடியேறிகளை கண்டறிந்து அவர்களை அவர்களது சொந்த நாட்டிற்கு அமெரிக்க அரசு அனுப்பி வருகிறது. இந்த நிலையில் சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தும் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு கத்தோலிக்க திருச்சபை தலைவரான போப் பிரான்சிஸ் கண்டனம் வெளியிட்டார். இது தொடர்பாக போப் பிரான்சிஸ் அமெரிக்க பாதிரிகளுக்கு எழுதியுள்ள கடிதத்தில், இந்த நடவடிக்கை புலம்பெயர்ந்தோரின் கண்ணியத்தை பாதிக்கிறது, இது மோசமாக முடிவடையும் என தெரிவித்தார். போர், வறுமை மற்றும் காலநிலை பேரழிவுகளிலிருந்து தப்பி செல்பவர்களை பிற நாடுகள் வரவேற்று பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து வரும் போப்பாண்டவர் அரசாங்கங்கள் தங்கள் திறன் வரம்பிற்கு ஏற்றவாறு இதனை செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். உக்ரைன் ஒரு நாள் ரஷ்ய பகுதியாக ஆகலாம், ட்ரம்ப் அறிவிப்பு. உக்ரைன் ஒரு நாள் ரஷ்ய பகுதியாக ஆகலாம் என்று ட்ரம்ப் கூறியிருக்கிறார். இதுகுறித்து ஃபாக்ஸ் நியூஸ் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் அவர் கூறியதாவது: 3 ஆண்டுகால உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படலாம், மேற்கொள்ளப்படாமலும் போகலாம். உக்ரைன் ஒரு நாள் ரஷ்ய பகுதியாக மாறலாம், மாறாமலும் போகலாம். ஆனால் எங்களை பொறுத்தவரை உக்ரைனுக்கு நாங்கள் அளித்துள்ள நிதி உதவி அனைத்தையும் அந்த நாடு தனது அரிய வகை தாது பொருட்களை அனுப்புவதன் மூலம் எங்களுக்கு திருப்பித் தர வேண்டும். உக்ரைன் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கான செயல் திட்டத்தை வகுக்க என் சிறப்பு தூதர் கீத் கெலாக்கை விரைவில் அந்த நாட்டுக்கு அனுப்புவேன் என்றார். ரஷ்ய கட்டுமான தளங்களில் ஆயிரக்கணக்கான வடகொரிய ஊழியர்கள். 2024 வடகொரியா பெரிய எண்ணிக்கையில் ஊழியர்களையும் படைகளையும் ரஷ்யாவுக்கு அனுப்பியதாக தென்கொரிய தலைநகர் சோலில் உள்ள தேசிய உளவு சேவை கூறியுள்ளது. ரஷ்யாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கட்டுமான தளங்களுக்கு ஆயிரக்கணக்கான ஊழியர்களை வடகொரியா அனுப்பியதாக ஞாயிற்றுக்கிழமை உளவு சேவை தெரிவித்தது. கடந்த அக்டோபரில் கூறப்பட்ட கணிப்பை விட இந்த எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. ஏறத்தாழ 4000 வடகொரிய ஊழியர்கள் ரஷ்யாவில் இருந்ததாக நம்பப்படுவதாக உளவு சேவை அப்போது கூறியிருந்தது. ஒவ்வொரு ஊழியருக்கும் மாத ஊதியமாக ஏறக்குறைய 800 அமெரிக்க டாலர் வழங்கப்பட்டது. கட்டுமான துறையில் நிலவும் ஊழியர் தட்டுப்பாட்டை சரி செய்ய வடகொரிய ஊழியர்களை ரஷ்யா பணியமர்த்தக்கூடும் என கொரிய ஜனநாயக கட்சி பிரதிநிதி விங் சுங்லா கூறினார். இதற்கிடையே உக்ரைனுடனான எல்லை அருகே ரஷ்யாவின் கர்ஸ்க் பகுதியில் வடகொரிய ராணுவ வீரர்கள் முன்களத்தில் இறக்கப்பட்டதாக உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி பிப்ரவரி 7ஆம் தேதி கூறியதை உளவு சேவை இன்னும் உறுதிப்படுத்தவில்லை.